ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் நம்ம மனோஜிட்ட வந்து ரோஹிணி வந்து 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. எதுக்காக கேட்குறாங்க? மேக்கப் திங்ஸ்லாம் வாங்க, அதுக்கெலாம் பணம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து மனோஜ் சொல்ல, ரோஹிணி வந்து மனோஜிட்ட கோவப்பட்டுட்டு வெளியே போகிறாங்க. இந்த பக்கம் மீனா வந்து நம்ம முத்துட்ட வந்து சொல்கிறாப்புல, கோகிலாமா மூலம் அவங்க ஃப்ரெண்டு மூலமாக வந்து 275 வீட்டுக்கு பூ போடுற ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்ல, சூப்பருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம முத்து வந்து சொல்கிறாப்புல, சரி ஓகே எனக்கு ஒரு கால் வருது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போக, எங்கிட்ட மீனா வந்து ரோஹிணி கூப்பிட்டு இந்த மாதிரி 275 வீட்டுக்கு ஹோம் அப்ளைன்ஸ் தேவை, இந்தாங்க அட்ரஸ்ஸு, போய் பேசுங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. சரின்ட்டு நம்ம ரோஹிணி போகிறாங்க. அங்கேருந்து போய் ஆஃபீஸில் போய் பார்க்க அந்த அம்மா வந்து ஏற்கனவே வந்து ரோஹிணி வந்து பியூட்டிஷியன் வேலை அவங்களுக்கு பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் மீனாவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவங்க ஆமாம் அப்படின்னு சொல்ல, ஓகே உங்களுக்கே கொடுக்குறேன், ஆனால் பட்ஜெட்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்குறாப்புல. இங்கிட்டு கடைக்கு வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு என்னென்னு பார்த்தா ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தாம் தூணு குறிக்க அதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இதுவும் சந்தோஷமான விஷயந்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. சரின்ட்டு ரோஹிணி வந்து அவங்க அத்தையை ஐஸ் வைக்கிறதுக்காக போய் வந்து ட்ரெஸ்லாம் எடுத்து போகிறேன்ட்டு போவாங்க. வீட்டுக்கு போனால் வீட்டில் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் வந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க என்ன ஏதுன்னு பார்த்தா இந்த மாதிரி ரோஹிணி வந்து சொல்கிறாப்புல, என் என்னால் வந்து நான் வந்து ஒரு ஆர்டர் பிடிச்சி கொடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல, இவளா அப்படின்னு வந்து யோசிக்கிறாப்புல. அதுவும் வந்து 40 லட்ச ரூபா லாபம் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோஜ் கதை இழக்கிறாப்புல. அதோட முடியுதுங்க. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஒரு எபிசோடை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.